கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். ரோமர் 12வது அதிகாரம் 1வது வசனத்திலே கர்த்தர் இப்படியாய் சொல்லுகிறார். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று அவருடைய இரக்கங்களை முன்னிட்டு நான் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இன்றைக்கு நம்முடைய சரீரங்களை ஜீவ பலியாய் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதான் உண்மையான ஆராதனை. நாம் ஆராதிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், தேவாலயங்களுக்கு செல்லுகிறோம், கர்த்தரை பின்பற்றுகிறோம், தசமபாகங்களை கொடுக்கிறோம், காணிக்கைகளை கொடுக்கிறோங்கிறோம். இவைகளெல்லாம் ஆராதனையின் ஒரு பகுதி என்று நாம் எண்ணினாலும் ஆராதனையின் பிரதானமானது என்று எது என்று வேதம் சொல்லுகிறது? கர்த்தர் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமான ஜீவ பலியாய் அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய சரீரங்களை ஒப்பு கொடுக்காத வரைக்கும் நம்மில் தேவன் வெளிப்படவே முடியாது. வேதம் சொல்லுகிறது 2 கொரிந்தியர் 5:10 நாம் சரீரத்தில் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படி நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பதாக வெளிப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமான ஜீவ பலியாய் ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய கண்களை பரிசுத்தத்துக்கு ஒப்புக் கொடுப்போம். கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறதே. இன்றைக்கு நம்முடைய கண் இருளாய் இருக்கிறதா, அது வெளிச்சமாக இருக்கிறதா? இன்றைக்கு கர்த்தருடைய கண்கள், கர்த்தருடைய கரம் நம்முடைய கண்களை தொடட்டும். கர்த்தருடைய கண்களைப் போல நம்முடைய கண்கள் மாற்றப்படட்டும். அது புறா கண்கள் அல்லவா? அது கனிவுள்ள கண்கள் அல்லவா? அது இரக்கமுள்ள கண்கள் அல்லவா? அது பரிசுத்த கண்கள் அல்லவா? அந்த கண்கள் நமக்கு கொடுக்கப்படும்படி நாம் வேண்டிக் கொள்வோமா? என் கண்கள் ராஜாவை மகிமை பொருந்தினவராய் காணும், இந்த வேதத்தின் மகத்துவங்களை பார்க்க என் கண்களை திறந்தருளும் என்று பக்தன் சொல்லுகிறானே, அப்படியாய் நம்முடைய கண்கள் திறக்கப்படட்டும். நாம் கர்த்தரிடத்தில் கேட்போம். கிறிஸ்துவின் சிந்தை நம்மில் உண்டாகும்படி நாம் ஏன் வேண்டிக் கொள்ளக்கூடாது? கிறிஸ்து இயேசுவின் இந்த சிந்தையை உங்களில் இருக்க கடவுது என்று வேதம் சொல்லவில்லையா? நாம் அதை கேட்போம். நாம் அதை கேட்க வேண்டும். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ அது ஜீவனும் சமாதானமுமாய் இருக்கிறது. ஒப்பு கொடுப்போம். நம்முடைய காதுகள் விருத்த சேதனம் உள்ளவைகளாய் இருக்கட்டும். வீணானவைகளை கேட்க வேண்டாம். கேட்கிற விதங்களை குறித்து கவனிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் நன்மையானவைகளை கேட்போம். காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லுகிறாரே, கர்த்தருக்குரியவைகளை கேட்கிறவைகளாய் நம்முடைய காதுகள் மாற்றப்படட்டும். இதோ நம்முடைய இருதயம் அது திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் இருக்கிறதா? இல்லாவிட்டால் சுத்த இருதயத்தை நம்மில் சிருஷ்டிக்க கர்த்தரிடத்தில் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோமா? நம்முடைய இருதயம் சுத்தமுள்ளதா இருக்கிறதா? சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கல்லவா கர்த்தர் நல்லவராக இருக்கிறார்.
தாவீதை போல நாம் கேட்கலாமே, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவி என்னில் கட்டளையிடும் என்று கேட்கலாமே. கர்த்தராகிய இயேசு சொல்லவில்லையா, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று. நாம் தேவனை தரிசிக்க வேண்டாமா? நம் இருதயத்தை சுத்தப்படுத்துவோம். இதோ உன் இருதயத்தை எல்லா காவலுடன் காத்துக்கொள், அது நடத்தி நின்று ஜீவ ஊற்றுகள் புறப்படும் என்று சொல்லி இருக்கிறாரே. ஆவியானவர் தங்கி நம்மிலிருந்து புறப்பட்டு ஒரு நதியாய் புறப்பட வேண்டாமா? அநேகருக்கு நாம் ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாய் மாற வேண்டாமா? இந்த தேசத்துக்கு தேவனுடைய எழுப்புதலின் அக்னியை கொண்டு செல்ல வேண்டாமா? நம்முடைய இருதயத்தை நாம் தேவனுக்கு ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய இருதயத்தை சுத்தப்படுத்துவதற்கு ஒப்புக் கொடுப்போம். சுத்த இருதயத்தை சிருஷ்டியும் என்று நாம் கேட்போம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய நாவுகளை நாம் கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்போம். கபடனாவே உனக்கு என்ன செய்யப்படும் என்று கேட்கிறது. கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறது. இந்த நாளிலே எரேமியாவை போல கர்த்தர் தம்முடைய கரத்தின் நாவுகளை தொடட்டும். பரலோகத்தின் அக்கினி ஏசாயாவின் நாவை தொட்டது போல என்னை தொடட்டும் என்று நாம் கேட்போம். அப்படி நாம் கேட்போமானால் அப்போஸ்தலர்கள் மேலே மேல் வீட்டறையில் இறங்கின அக்கினி அவருடைய நாவுகளை தொட்டது. சுத்திகரிப்பின் ஒரு அக்கினி என் நாவை சுத்திகரிக்கட்டும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நான் அறிந்து பேசட்டும். என் நாவு கர்த்தருடைய மகிமையை புகழை அறிவிக்கிற நாவாய் மாறட்டும் என்று ஒப்புக் கொடுப்போம். அப்பொழுது பரலோகத்தின் அக்கினி நம்முடைய நாவுகளை நிரப்பும். அப்பொழுது அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கிற நாவுகளோடு புறப்பட்டு நாம் கர்த்தருக்கென்று கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவோம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுப்போமே. அப்படி செய்வோமானால் நாம் புத்தியில் ஆராதனை செய்கிறவர்களாய் காணப்படுவோம். கர்த்தாவே, இந்த நாளில இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் தகப்பனே. ஓ ரியா ஹஷமெலாய் கதுரியல் கரபா, கேட்ட வார்த்தைகளின்படி தங்களுடைய சரீரங்களை பரிசுத்தமான தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கும்படியான ஒரு இருதயத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. அவருடைய சிந்தைகளை, அவருடைய இருதயத்தை, அவருடைய கண்களை, அவருடைய காதுகளை, அவருடைய ஒவ்வொரு அவயவங்களையும் கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கட்டும் ஆண்டவரே. தேவன் நீர் அப்படியே செய்கிறதற்காய் நன்றி. அப்படிப்பட்ட இருதயத்தை உருவாக்குகிறதற்காய் நன்றி. ஒவ்வொரு நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.